நெல்லை கண்ணன் அவர்கள் காமராஜர் மீது உயிராக இருந்தவர், சிறந்த பேச்சாளர். பேசிக்கிட்டு இருக்கும்போது டென்ஷன் ஆகி கண்டபடி திட்டுவார், அப்படியே அழுதுருவார். காமராஜர் மேலே அவ்வளோ பாசம். தன் வாழ்நாளில் காமராஜரை பற்றி பேசியவர், காமராஜரை பற்றி மட்டுமே பேசி கொண்டிருந்தவர் திரு நெல்லை கண்ணன் அவர்கள். தமிழ் கடல் நெடும் புகழ் நெல்லை கண்ணன். அப்படியே வாசிச்சாருன்னு வச்சுங்களேன் சீவக சிந்தாமணியை, அப்படியே நல்லா யோ எட்டாவது படித்த நீ எப்படியா இப்படிலாம் வாசிக்கிற? நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு அதை என்ன சொல்லுவார்னா, அண்ணாச்சி நமக்கு படிப்பு இல்லை, நம்ம பள்ளிக்கூடத்துலேருந்து ஓடி வந்துட்டோம், படிக்காதவெல்லாம் புத்திசாலி ஆயிடுவான்னு எங்கள் அப்பா என்ன பார்த்தா கற்றுக்கிட்டாருனே அப்படிம்பார். நீங்கள் அவங்க வீட்டில் ஒரு எட்டாவது புள்ள, எட்டாம் கிளாஸ் தான் படிச்சிருக்காரு. நெல்லை அந்த நெல்லையில் ஸ்லாங்கில் பேசுவார். அவர் சொன்னது ஒரே ஒரு விஷயம் உண்மை. எப்படின்னா, நான் எங்கே பேசுகிறேங்கிறேன் அண்ணாச்சி, ஒன்றும் இல்லை, நான் வந்து என்ன பண்ணுவேன்னா இந்த மேடைக்கு வரும்போதே சொல்லிடுவேன், அம்மா காந்திமதி நீ வந்து அந்த சேரில் உட்காந்துக்க அப்படின்னு. காந்திமதி எனக்கு முன்னாடி அந்த சேரில் உட்காந்துருப்பா, நான் போய் அவன் மடியில் உட்காந்துக்குவேன் இல்லையா. இப்போ காந்திமதி பேசுகிறேன், அவ்வளோதான். இதை சொன்னவர் நெல்லை கண்ணன் அவர்கள். உண்மையிலேயே நான் பேசுகிறேன்னு நான் என்னைக்கு நினச்சதே கிடையாது. இதில் என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, திவ்யா அடிக்கடி கேட்பா என்கிட்ட, என்னங்க நீங்கள் பேசுகிற வீடியோ நீங்களே போட்டு ரசித்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. இல்லடி, Rishabananthar பேசிக்கிட்டு இருக்கார், தென்னரசாக உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அங்கே பேசும்போது தென்னரசு இல்லை, எதுவும் நான் கற்றுக்கொண்டு நானாக வந்து பேசுகிறேன் அப்படிங்கிறது முட்டாள்தனம். அங்கே வந்து கொண்டே இருக்கும், அது வர வரைக்கும் வரும். என்னோட எல்லா வீடியோவும் அதே மாதிரி தான். நான் எதையும் இந்த டாபிக் தான் பேச போகிறோம், இந்த வார்த்தைகளை இப்படித்தான் போட போகிறோம் அப்படின்னு ஒரு நாளும் போய் நான் பேசியது இல்லை. எனக்கு முன்பாக என்னுடைய அப்பன் சொக்கநாதன் அங்கே அமர்ந்திருக்கிறார். அவர் மடியில் போய் உட்காந்துக்கிறேன், அவர் பேசுகிறார், நான் வாயசைக்கிறேன், அவ்வளோதான். வாழ்நாள் முழுவதும் வாயசைத்து கொண்டே இருப்பேன், அவ்வளோதான் விஷயமே. மீதியெல்லாம் அவர் பார்த்துப்பார், அவ்வளோதான். வேலை வணங்குவதே என் வேலையை, என் வேலையை முருகன் பார்த்து கொள்வான் அப்படின்னு சொன்னார் இல்லையா கிருபானந்த வாரியார். ஸோ அவரும் அஷ்டமி, நெல்லை கண்ணன் அவர்களும் அஷ்டமி.
ஓம் நம சிவாய.